திடீர்னு முருக பக்தர் அவங்க முருகனுக்கு மேல பக்தி வந்துருச்சு அங்க போனா ராமர் பக்தர் பீகார் போனா கிருஷ்ண பக்தர் மகாராஷ்டிரா போனா விநாயகர் பக்தர் மேற்கு வங்கம் போனா காளி பக்தர் தமிழ்நாட்டுக்கு வந்தா முருக பக்தர் கேரளாவுக்கு போனா ஐயப்ப பக்தர் எத்தனை வேஷம் போடுறான் பாருங்க பிஜேபி காரன் மக்களை ஏற்பதற்கு என்னைக்காவது அடிப்படை உரிமை கேட்டு போராடி இருக்கிறானா குடிநீர் வசதி கேட்டு போராடி இருக்கிறானா மனைப்பட்டா கேட்டு போராடி இருக்கிறானா ஆரம்ப சுகாதார நிலையம் கேட்டு போராடி இருக்கிறானா பள்ளிக்கூடம் கேட்டு போராடி இருக்கிறானா கல்லூரி கேட்டு போராடி இருக்கிறானா இடஒதுக்கீடு போராடி இருக்கிறானா தனியார் துறைகளில் இடஒதுக்கீடு வேண்டும் என்று சொல்லி இருக்கிறானா நீட் வேண்டாம் என்று போராடி இருக்கிறானா ஓபிசி இடஒதுக்கீட்டை உயர்த்த வேண்டும் என்று சொல்லி இருக்கிறானா மதமாரியவர்களுக்கு ஒதுக்கீடு இடஒதுக்கீடு வேண்டும் என்று சொல்லி இருக்கிறானா திடீர்னு முருக பக்தன் முருக பக்தன் பக்தோன்ட்டு என்ன கேட்டான் முருக பக்தன் என்ன பழனிக்கு போனால் அவளுக்கு அங்க பஞ்சாமிருகம் கிடைக்கும் வாங்கி சாப்பிட்டு வர போறான் இங்க இருந்து நடந்து போறான் முருக பக்தனுக்கு ஒரு கோரிக்கையுமே இல்லையே நீ எதுக்கு முருக பக்தன் மாநாடு நடத்துற இதுதான் சனாதன புத்தி உத்தி அரசியல் இந்த மக்களை மதத்தை சொல்லி மயக்க பார்க்கிறார்கள் தலித்துக்களும் இந்துக்கள் தானே இதே பிஜேபி காரர் தலித்துகள் போராடி இருக்கிறானா மேல் பாதையில் கோயில திறக்கணும்னு போராடி இருக்கிறானா சாதிய வன்கொடுமைகள் கூடாது என்று போராடி இருக்கிறானா சேரிகளை கொளுத்தும் போது கண்டித்து இருக்கிறானா